அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 65. மரபுற மதாதி வெளிநடு விலாந்த மாநடன மிடு பூம்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். மனித மனம் பகுத்தறிவு உடையது. ஆனால் அவ்வறிவை கொண்டு பகுத்தறிவு படும் உண்மையே உண்மை. எந்திர கரண ஜீவ ஆன்ம நிலையனுக்கு மேற் சென்றால்தான் சுத்த அருள் உணர்வு நிலையில் தான் அதுவாகி நின்று அனுபவிக்கப்படுவதுதான் மேலான கடவுள் அனுபவம் ஆகும். அந்த நிலையிலே எங்கும் தானாய் இறை மையமாய் சச்சிதானந்தமாய் வாழக்கூடியதுதான் கடவுள் உண்மை. சுத்த பகுத்தறிவினால் கண்டு அடைந்தவன் ஆவான். ஆனால் உலகில் மக்கள் பொறி புலன் அறிவிலிருந்து மன கர்ண எல்லையில் தங்கியும் ஆன்மா நிலையை தொட்டும் தொடாமலும் நின்றுதான் கடவுளை பற்றியும் அக்கடவுள் அடைகின்ற நெறிமுறைகளை பற்றியும் சில பல கொள்கை கோட்பாடுகளை வெளியிட்டு உள்ளனர் நம் முன்னோர் பலர். அவர்களால் ஜீவ ஆன்ம விளக்கத்தை அடிநிலையாய் கொண்டு உள பயன்பாட்டுக்கு தக்க காணப்பட்ட கொள்கை கோட்பாடுகள் கொண்டனவே உலகில் வழங்கப்பட்டுள்ள மதங்களாம். அவை பிறர் சன்னதியரால் பழக்கத்தில் கொள்ளப்பட்டுள்ள மரபுறு மதங்களை சில விளங்குகின்றனவாம். அருள் மயமாகாத மது மதியாம் மனதில் விளைந்தனவை மதமாம். மனோ வெளி காட்சியில் கண்டதும் கொண்டதும்.